இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான வெயில் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இவர் தன்னோட பள்ளி பருவ நாட்கள்ல இருந்தே பாடகி சைந்தவியை காதலிச்சிட்டும் வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த காதல் ஜோடிக்கு அன்வி அப்படிங்கிற குழந்தையும் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தொடர்ந்து முன்னணி ஹீரோக்களோட படங்களுக்கு இசையமைச்சிட்டு வந்த ஜிவி பிரகாஷ் ஒரு கட்டத்தில் நடிகராகவும் அவதாரம் எடுத்தாரு. இவர் நடிச்ச பேச்சுலர் மற்றும் அடியே படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பும் கிடைச்சது. ஒரு பக்கம் இசை, மற்றொரு பக்கம் நடிப்பு என தொடர்ந்து சினிமாவில் பிஸியா வலம் வந்த இவர் தன்னோட காதல் மனைவியை பிரிய இருக்கிறதா ரெண்டு நாளுக்கு முன்னாடி அரசல் புரசலா தகவல் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியடைய வச்சது. ஆனா இப்போ இவங்க ரெண்டு பேரும் நாங்க முறைப்படி விவாகரத்து செய்யறோம்னு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இவங்களோட இந்த முடிவு பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. அதே சமயம் கடந்த நாலு வருஷமாவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள சுமூகமான நிலை இல்லைன்னும் ஜிவி பிரகாஷ் நடிக்க வந்தது சைந்தவிக்கு சுத்தமா பிடிக்கலன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இது இப்படி இருக்க இவங்களோட விவகாரம் பத்தி பயில்வான் ரங்கநாதன் ஒரு வீடியோல பேசியிருக்காரு. அதுல ஜிவி பிரகாஷ் நடிக்க வந்தது சைந்தவிக்கு சுத்தமா பிடிக்கல, ரெண்டு பேரும் விவாகரத்து செய்யறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஏ ஆர் ரகுமான் ஜிவி பிரகாஷை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அதுல உனக்கு தான் இசையமைக்க நிறைய படங்கள் இருக்குல்ல, அதுல கவனம் செலுத்து, ஏன் நடிக்கணும்னு நினைக்கிற, இதனால பிரச்சனை தான் வருதுன்னு சொன்னதாகவும் ஆனா அதை ஜிவி பிரகாஷ் கேட்கலன்னு சொல்லியிருக்காரு பயில்வான். இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.